Hi guys, நான் உங்கள் byebyeseeu. மறக்காமல் இந்த மூணு நபர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கோங்க. இவங்க தான் வந்து இந்த மரம் ஒரு இருபது மரம் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாத்தையுமே இவங்க தான் நட்டு கொடுத்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்ல வந்து அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருங்க. தனியாக நம்ம டீம் சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது நம்ம சேகரனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருவோம். ஏன்னா அவர் தான் வந்து ஃப்ரீயாக மரக்கன்றுகள் கொடுத்துட்டு இருக்காரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து. ஸோ அண்ணனுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருங்க. இது மாதிரி பொது இடத்துல குப்பையை கொட்டாதீங்க தயவு செய்து. ஸோ அதுதான் அந்த மூணு விஷயம் தான் வந்து இந்த வீடியோவோட கருத்து கருப்பொருள். இன்னைக்கு நீங்க பாக்குற வீடியோ வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து நாங்கள் நட்ட வீடியோ. ஸோ எடிட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் இன்னைக்கு நான் எடிட் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். ஸோ எப்பவும் போல நம்ம வந்து ட்ரீயை வந்து யார்கிட்ட வாங்குறோம்னா பட்டாம்பாக்கம் சேகர் ஆசாரி அவர்கிட்ட தான் வந்து வாங்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மரங்கள் வந்து நட்டு வச்சிருந்தாரு. ஸோ நாற்பது மரம் வந்து வெளில ஒரு ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் கொடுத்ததால நமக்கு வந்து ஒரு இருபது மரம் தான் நம்மளால கொடுக்க முடிஞ்சது. நாமளும் எடுத்துன்னு வந்து நட்டுட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க பிளான் பண்ணிட்டு இருக்கோம்னா நம்ம கீழ்கவரப்பட்டு நம்ம ஊர் தான் நம்ம வில்லேஜ். ஸோ அங்கே தான் பிளான் பண்ணி. ஸோ மறக்காம என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல செயல் செய்யறதுக்கு அது வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ மறக்காம வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து மரத்தெல்லாம் நடுறதுக்கு கற்றுக் கொடுங்க. நமக்கு இந்த மரம் வச்சதுல இருந்து நிறைய ரெஸ்பான்சிபிளான கமெண்ட்ஸ், பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற மாதிரி கமெண்ட்ஸ் தான் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இருக்கு. அதே பாசிட்டிவ் வைப்லேயே நம்ம வந்து போயிட்டே இருந்தா கூடிய விரைவில் இந்த ஒன் இயர்ல வந்து நிறைய மரக்கன்றுகள் நடலாம் நடுறதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட வேலைங்க இருக்குது. எங்க பக்கத்து தெருவுல இருந்து நிறைய பேர் வந்து மரம்லாம் கேட்டிருந்தாங்க, ஏதாவது வீட்டுக்கு வைக்கிற மாதிரி மரம் தான் கொடுப்பா தம்பி சொல்லிட்டு. ஸோ அதையும் வந்து நம்ம அண்ணங்கிட்ட தான் வாங்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்க சேகரன்னா அவரு அவரு தான் வாங்க போறோம். ஸோ அவர் பிளான் பண்ற மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே காட்டு மரம் தான். ஸோ வந்து எவ்வளோ பெரிய பெரிய மரம், ஆலமரம், அரச மரம், இந்த பாதாம் மரம்லாம் வந்து காட்டு மரத்துல வருமானு தெரியல. ஸோ அதை தான் வந்து அதிகமாக பிளான் பண்றோம். அப்புறம் பலா மரம் இருக்குது பர்டிகுலர். ஸோ நாங்கள் நட்டாப்பவே வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கு கொஞ்சம் மரம் கொடுங்க வீட்டில் வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இண்டிவிஜுவலாகவுமே வந்து நானும் பண்ண போறேன் தம்பி, எனக்கு வந்து கொஞ்சம் மரம் வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்குமே நம்ம வாங்கி கொடுக்க போறோம். ஸோ ஒரு அக்கா மட்டும் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து எனக்கு வந்து தோட்டத்தில் வைக்கிறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் இது தோட்டத்தில் வைக்கிற மரம் இல்லை, எல்லாமே காட்டு மரம். கிட்டத்தட்ட அதிகப்படியான வளரக்கூடிய மரம் இதெல்லாம்.
அது அப்படியே அந்த நம்பருக்கு அனுப்பிடுங்க.
ம் அனுப்பு.
எனக்கு அந்த அவார்டை கொடுத்தாங்களா அவங்களுக்கு போயிடுது. இல்லையா?
செல்லு எல்லா செல்லையும் வந்துடும்ண்ணா.
ஆ
போட்டாலே எல்லா செல்லையும் வந்துடும். யூடியூப்பில் தானே இருக்குது, எல்லா மொபைல்லையும் வந்துடும்.
ஆமாம், வருது. ஆ.
அப்பா நான் வீட்டில் இருக்கிறான், பார்த்தாலே அப்படியே தெரிவிப்பான் வர.
கரெக்டாக போடுவார்.
ஆ சரி,
உங்களுக்கு எப்படி வந்து ஒரு குழந்தை எப்படி எடுத்து விடுது போட்டோ
போட்டோ எடுத்து.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இரண்டாவது முறை அண்ணங்கிட்ட வந்து மரம் வாங்குறோம். இன்னும் இதுவும் இன்னும் ஆயிரம் முறைகள் வாங்கணும் அண்ணங்கிட்ட. இது வெறும் ரெண்டாவது முறை தான். அண்ணா வரேண்ணா. அடுத்த முறை உங்களை வந்து நேரில் வச்சுருக்கோம். பெருசாக பண்ணும்போது உங்களை வச்சு பேசி கௌரவப்படுத்துவோம். முடிஞ்ச உங்க ஃபேமிலி கூட கூப்பிடுவாங்க.
நம்மகிட்ட வந்தா
ஓகே, ரொம்ப நன்றி.
வேற இன்னும் இறங்கிட்டோம், அதை நிறுத்த முடியாது, அவ்வளோதான்.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ண நிறுத்த முடியாதுண்ணா. கேள்வி கேட்டுனே இருப்பாங்க, ஏன் கொடுக்கல, ஏன் பண்ணல கேட்டுனே இருப்பாங்க.
ஆமாம்,
பதில் சொல்ல முடியாது.
நம்ம அறக்கட்டளை உள்ள இது ஆரம்பிச்சு அவார்டு கொடுத்தாங்களா, அது தொடர்ந்து நம்ம செஞ்சுனே இருக்கணும்.
ஆ போலாமா?
ஆ.
போலாம் ஐயா.
ஒரு வழியாக நம்ம மரக்கன்றுகள்லாம் வாங்கிட்டு பைக்கில் திரும்ப நம்ம ஊருக்கே வந்துட்டோம். ஸோ வர்ற வழியில் பைக்கில் தான் வந்தோம். ட்ரீஸ்லாம் பாதுகாப்பாக எடுத்துக்கிட்டு. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இடம்லாம் வந்து நம்ம முன்னாடி பனை மரம், அதாவது பனை விதை வச்சு விட்டுருந்தோம். அதான் ரயில் ரோட்டு பக்கத்தில். இதை ஃபியூ இயர்ஸ் வீடியோ வந்து என்னோட யூடியூப் சேனல்லே இருக்குது. அதாவது ஒன் இயர் பிஃபோர் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து வளர்ந்துருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வச்ச இடத்துலையும் நிறையா மரக்கன்றுகள் வளர்ந்துருந்துச்சு. அதாவது பனை விதைகள். அது ரயில் ரோட்டு சைடில் நம்ம வச்சிருந்தோம், அந்த ஏரி சைடில் வச்சிருந்தோம். ஸோ அந்த சைடும் நல்லா வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ திரும்பவும் அந்த இடத்துல வந்து நம்ம அந்த பாதாம் மரத்தை வைக்கிறோம். ஸோ நிழல் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலை அவர் தான் வந்து நம்மக்கிட்ட கேட்டார். ஸோ அவர் தான் பாதாம் மரத்தை வச்சுட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம மரம் வந்து அதிகப்படியான அளவில் நட்டுட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே நம்ம கூட இருக்கிறவங்க சப்போர்ட் தான். இப்போ சதீஷ் அண்ணனும் சரி, கலை, நான் எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கோம். நான் இண்டிவிஜுவலாக தான் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இண்டிவிஜுவலாக இதை பண்ண முடியாது, பண்ணலாம். பட் வந்து ஒரு க்ரோத் ஒரு லெவலுக்கு வந்த பிறகு நம்ம சேனல்ல வந்து மணி வர ஆரம்பிச்ச பிறகு தான் இதை வந்து பண்ண முடியும். ஸோ வந்து என்னோட சப்ஸ்கிரைபருமே கம்மி தான் இப்போதைக்கு. ஸோ இந்த லெவலை வந்து இன்னும் வேற லெவலில் கொண்டு போகணும் தான் என்னோட ஆசை. ஸோ அதனால தான் இதை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரெகுலராக பண்ணாதான் வந்து வீடியோ ரீச் ஆகுது. ஸோ ஷார்ட்ஸ் வந்து அதில் போட்டுட்டு இருக்கேன். நம்ம பண்ண வீடியோ இதுல வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி ஷார்ட்ஸும் போட்டுருக்கேன். ஸோ ரீச் ஆகுது. கமெண்ட்ஸ் நல்லபடியான கமெண்ட்ஸ் தான் வருது. ஸோ எல்லாமே வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்கு, நல்லபடியாக பண்ணுவோம். இதற்கிடையில ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் ஷேர் பண்ணிடுறேன் உங்ககிட்ட. எப் எப்பவுமே வந்து இந்த மரத்தை நட்டுறதையே நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க, என்னடா மரம் தானே நட்டுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து இந்த என்டர்டைன்மெண்ட் ரிலேட்டாகவும், அதாவது டாஸ்க் வீடியோ, சேலஞ்ச் வீடியோன்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அது உங்களோட சப்போர்ட்டோட முடிஞ்சாதான் பண்ணுவேன் நான்.
நம்ம புறாத்த கோயிலில் வந்து மரம் நடுறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் களை தான் பழந்து தந்துருக்காங்க.
பாருங்க, ஃபேஸ்புக்கில் ஃபேக் ஐடியில் அடிக்கடி இவங்களையும் வாழ்த்தலாமே ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போடுவோம் தெரியுமா?
ம். ஆமா.
பார்த்துருக்கியா?
ம்.
அது வந்து ஃபேக் ஐடியா இருக்கும். ஆனால் இவனுங்க அவனுங்களோட அதாவது ஒரிஜினல் ஐடியோட ஃபோட்டோ எடுத்து இவங்க இந்த கப்புள்ஸை வந்து வாழ்த்தலாமே நீங்களும் சொல்லிட்டு போட்டுருப்பானுங்க. ஏன்னா ரீச் ஆகுது அது. ரீசெண்டாக ஒரு லெஸ்பியன் கப்புள்ஸை எடுத்து நான் அமரன் வச்சு போட்டிருந்தாங்களா, இவங்களையும் மிலிட்ரிக்கு போயிட்டு வந்து அவங்க மனைவியோட இருக்கிறாரு, இவரையும் வாழ்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி போட்டு போட்டிருந்தான். அது கீழே டேய் அந்த பொண்ணு ஆம்பளையும் கிடையாது, அது அமரன் கெட்ட புள்ளி இல்லைன்னு சொல்லிட்டு செம்மையா கலாய்ச்சிருந்தானுங்க. அது மாதிரி தான் இப்போ வந்து
எல்லாம் விளம்பரம் தான்.
ஃபேக் ஐடிக்கு விளம்பரம்.
அப்படியே போட்டுருவாங்க. சின்ன கணக்கு ரொம்ப ஆகணும்.
ஒரு அடி ஆழமாக தான் இருக்கணும்.
ஸோ மரத்தை வந்து நட்டு கொடுத்த அறிவுக்கடல் மாமாவுக்கும் எனது அப்பாவிற்கும் அப்புறம் எங்கள் அம்மாவோட தாய் மாமாவிற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
சைடு வரைக்கும் தரணும்.
ஏன்னா அவங்க மூணு பேர் தான். அவங்க இல்லைன்னா வந்து நாங்கள் அந்த இருபது மரக்கன்றுகள் நடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்போம்.
மூஞ்ச காட்டினு எதனா
ஸோ வந்தாங்க, வேலையை முடிச்சுட்டு வந்தாங்க.
தண்ணி
அதுக்கே விவசாய வேலையை முடிச்சுட்டு கரும்புக்கு வந்து மண் அணைச்சிட்டு தான் வந்து இவங்க எங்களுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை நட்டு கொடுத்தாங்க.
எப்போ ஊத்துற? நம்ம போட்டா கொடுத்து
அதை வந்து என்னால் வரைக்கும், அதாவது மரம் வந்து வளர்ந்து அதுலேருந்து விதைகள் போயிட்டு அவங்களோட பேரை சொல்லணும்னு நினைக்கிறேன். அது வந்து இயற்கைக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் அவங்க மூணு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
குப்பை கொட்டும் இடமா?
இது மாதிரி கொட்டினா தண்ணியில் பிளாஸ்டிக் கவர் கலந்துருச்சுன்னா அப்புறம் எங்கே சாக்கடையாக தான் எங்கே தண்ணி நிற்கும்?
எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு இந்த மீன்.
மரம் நடுறதை தொடர்ந்து தண்ணியை வேற நான் கூடவே சேர்ந்து அவங்க கூட ஊற்றிட்டு இருந்தேன். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க, சரௌண்டிங்லேருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நிறையா இன்னும் மரம் நடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதன்படி வந்து எல்லா மரமும் நம்ம நடப்போகிறோம். ஸோ இது உங்கள் சப்போர்ட்டால் மட்டும்தான் முடியும். ஸோ டாஸ்க் வீடியோ பண்ணும்போது நான் நடு நடு நிறைய பர்த்டேலாம் வரும்ல, இந்த கிட்ஸுக்கோட கிட்ஸுக்கெல்லாம் பர்த்டே வரும். ஸோ அவங்களோட பர்த்டேக்குமே வந்து மரம் நடலான்னு ஒரு ஐடியா. ஸோ ஒரு குழந்தைக்கு பர்த்டேனா அவங்க ஒரு அஞ்சு மரம் அவங்க பேரை சொல்லி ஒரு நடலாம். ஸோ ஃப்ரீயாக தான் நடப்போம். ஸோ அந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஸோ எந்த வித இன்கம் சோர்ஸும் கிடையாது. ஸோ வந்து ஒரு மெமரிஸ் க்ரியேட் பண்ணி கொடுக்குற மாதிரி தான். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் ஃப்ரெண்டுக்கே நான் நட்டிருக்கேன். அது வந்து சென்னையில் நட்டேன். நான் சென்னையில் ஒர்க் பண்ணும்போது அங்கே ஒரு ஏரியில் நட்டேன். ஒரு குளத்துல ஒரு குளத்துல வந்து ஆரம ஆலமரம் நட்டேன். ஸோ அது மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு நினைவூட்டல் கொடுக்குற விதமாக வந்து மரத்தை நட போகிறேன். ஸோ நம்மளோட ட்ராவல் வந்து லாங் டேர்ம் ட்ராவல்.
தொடர்ந்து வந்து நம்ம இந்த பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளால் எவ்வளோ எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ தான் பண்ணுவோம். நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணாலுமே அதை வந்து முறியடிக்காத அளவுக்கு நம்மளோட அச்சீவ்மெண்ட்டு நம்ம திரும்ப அச்சீவ்மெண்ட் மாதிரி திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அதான் இந்த tree plantation மட்டும் எப்பவுமே வந்து ஓய்வு விடாத ஒரு வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மரத்தெல்லாம் நட்டு நட்டு தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம். இது கடைசியான பிளான் நினைக்கிறேன். இதுதான் கடைசின்னு நினைக்கிறேன். இந்த இங்கே நட்டுறது இதுதான் கடைசி. ஸோ திரும்ப இதே இடத்துல வந்து நம்ம பனை விதைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து நட போகிறோம். அது வந்து அறிவு கடல் மாமா தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க அவங்க ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ தண்ணி ஊற்றுற அம்மாவுக்கு அவங்களுக்கும் நன்றி. ஸோ தொடர்ந்து இந்த செயலை செய்வோம். நீங்களும் வந்து எங்கள் கூட வந்து பயணிங்க, கமெண்ட்டு பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எங்களோட புத்துணர்ச்சி கிடைக்கும்.
போதும் போதுமா.
ஸோ அதை திரும்ப திரும்ப பண்ணணும்னு தோணும். ஸோ உங்கள் மூன்று பேருக்கும் மிக்க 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 நன்றி.
பாருங்க எல்லாரும் மூணு பேரும் பாருங்க.
ஸோ வாழ்க பல்லாண்டு.
அங்கே பாரு, அங்கே பாரு.
நோய் இல்லாமல் நீடூழி வாழணும்.
ஓகே.
ஸோ பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி. Bye bye.